லாக்கர் முழுக்க இருக்க பணத்தை பார்த்து Anamika சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா. அப்ப அவளோட கணவன் ரமேஷ் அங்க வந்தான்.
Anamika, எனக்கு ஒரு ஒரு லட்சம் வேணும்.
ஒரு லட்சம் இல்ல, ரெண்டு லட்சம் கூட தரேன். காரணம் என்னன்னு சொல்லுங்க.
நீ ஒரு பயங்கர கஞ்சன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்க.
எந்த இடத்துல நான் கஞ்சத்தனத்தை காட்டுனேன்னு அவங்கள்ட்ட கேக்கலாம்ல?
உன்னை அவங்க அப்படி சொன்னதுக்கு அப்புறமும் இத கேட்காம இருப்பேனா? நான் கேட்டேன். அவங்க சொன்னதை கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு கூட உண்மைன்னு தான் தோணுச்சு.
என்ன உண்மைன்னு தோணுச்சு? நான் கஞ்ச பிசினாரியா இருக்கேனா?
நீ இல்ல, நான் பண்றேன்னு.
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் Anamika யோசிச்சுட்டு, நீங்க என்ன கஞ்சத்தனம் பண்றீங்க?
உன் மனைவி Anamika புத்திசாலித்தனமா சிக்கன் பீட்சா வியாபாரம் செஞ்சு நிறைய சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கா. ஆனா நீ மட்டும் பார்ட்டியே கொடுக்க மாட்டேங்கிற. தினமும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி பார்ட்டி கொடுக்காம தப்பிச்சுக்கிட்டு இருக்கேன்னு எல்லாரும் என்ன கேவலமா பேசிட்டாங்க. நீ பணம் கொடுக்கறதில்ல, நானும் செலவு பண்றதில்லன்னு சொல்றாங்க. அதனால தான் ஒரு லட்ச ரூபாயில ஒரு கிராண்ட் ஹோட்டல்ல பார்ட்டி கொடுக்கலான்னு இருக்கேன்.
இப்பவே தரேன், அவங்கள ஃபுல்லா குடிக்க வைங்க. Anamika கிரேட்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு லட்சம் ரூபாவை கொடுத்தா. பணத்தை வாங்கிட்டு போகும்போது அந்த இடத்துல சாரதா வந்துட்டு இருந்தாங்க. ரமேஷ் கையில இருக்கிற பணத்தை பார்த்து புடுங்கிக்கிட்டாங்க. அத பார்த்து ரமேஷ் சர்ப்ரைஸ் ஆனான். என்ன மருமகளே இது, அவனும் கேக்கறான்னு கேட்ட உடனே பணம் கொடுத்தா என்ன அர்த்தம்? ஒரு பிரச்சனையும் இல்ல அத்த, நம்ம தான் pizza ஷாப் நடத்தி நிறைய சம்பாதிக்கிறோம்ல. ஒரு லட்ச ரூபாய் போகுதுங்கிறத பத்தியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். அது இல்லடிமா, நான் சொல்றது உனக்கு புரியல. நீங்க ரெண்டு பேரும் கஞ்சமா இருந்தா என்ன? நீங்க கஞ்சம் இல்லங்கறத நிரூபிக்க ஒரு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி பார்ட்டி கொடுக்கணுமா? அதெல்லாம் தேவையில்லைன்னு தோணுது. இதுக்கு நானும் ஒத்துக்க மாட்டேன். போய் எல்லாரும் வேலைய பாருங்க. அத்த, எங்க பிரச்சனை உங்களுக்கு சொன்னா புரியாது அத்த. பணத்தை கொடுங்க, அவர் போய் பார்ட்டி வைக்கட்டும். பார்ட்டியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இத கொண்டு போய் லாக்கர்ல வையு. ஐயோ அத்த, ஏன் கடுப்பேத்துறீங்க? எதுக்கு நடுவுல வர்றீங்க? அந்த பணத்தை அவர்கிட்ட கொடுங்க, அவர் போய் பார்ட்டி பண்ணட்டும். அதுவும் இல்லாம இன்னைக்கு நிறைய வேலை இருக்கு. போய் சிக்கன் pizza ஆர்டர்ஸ் எல்லாத்தையும் செய்யுங்க. மருமகளே, இவனை ஃபுல்லா நம்பி இவ்ளோ பணம் கொடுக்கறது சரின்னு படல அப்படின்னு சாரதா சொல்லியும் கேட்காம Anamika அந்த பணத்தை வாங்கி ரமேஷ் கிட்ட கொடுத்துட்டா. அத்தை இப்படிதான் சொல்லுவாங்க, நீங்க அந்த பணத்தை கொண்டு போய் பார்ட்டி கொடுங்க அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் வேகமா அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு ஓடி போயிட்டான். வாங்க அத்த, நம்ம போய் சிக்கன் பீட்சாவை செய்யலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கிச்சனுக்குள்ள போனாங்க. கிச்சன்ல பிரசாத் ஏற்கனவே சிக்கன் பீட்சாவை ரெடி பண்ணி வச்சிருந்தாரு. மாமா, சிக்கன் பீட்சாலாம் ரெடி ஆயிடுச்சா?
எல்லாம் ரெடியாயிடுச்சு. இத ஹீட் பண்ணி பேக்கிங் பண்ணா வேல மொத்தமும் முடிஞ்சுது மருமகளே. வந்து கேக்கறவங்களுக்கு நம்மளால சுட சுட குடுக்க முடியும். அது மட்டும் இல்ல, ஆறிடுச்சுனா நம்மகிட்ட அவன் இருக்கே.
சரிங்க மாமா. அத்த, இதெல்லாம் நீங்க காட்டன் பாக்ஸ்ல எடுத்து வைங்க. செய்யறேன்டிமா மருமகளே, ஏன் செய்ய மாட்டோம்? ஏங்க, நம்ம இங்க கஷ்டப்பட்டு பீட்சாவை பேக் பண்றோம். உங்க மருமக அந்த பணத்தை கொண்டு போய் அவ புருஷன்கிட்ட கத்தையா கொடுத்து ஜல்சா பண்ணுங்கன்னு அனுப்பியிருக்கா.
என்னம்மா இதெல்லாம்?
அது ஒண்ணும் இல்ல மாமா, அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன கஞ்ச பிசினாரின்னு சொன்னாங்கன்னு சொன்னாரு. அதான் ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து அனுப்புனேன்.
சாரதா, வேல வெட்டி இல்லாத தன்னோட புருஷன பத்தி பிசினஸ் பண்ற மருமகளுக்கு தெரியாதா என்ன? இதெல்லாம் இவங்க தெரிஞ்சு தான் பண்றாங்க. இத நம்ம கேட்டா எதிரிகளாயிடுவோம். வரவு செலவு மருமக பாத்துக்கறாளே, நம்ம செய்ய வேண்டியத மட்டும் செஞ்சுட்டு போவோம்.
சரிங்க, நீங்க தான் சொல்லிட்டீங்களே, நீங்க சொன்னபடியே செஞ்சிடுறேன். மகனுக்கும் மருமகளுக்கும் பணத்தருமை தெரியல, தெரியும் போது கையில பணம் இருக்காது அப்படின்னு சாரதா சொன்னது பிடிக்காம Anamika அங்கிருந்து போயிட்டான். ரமேஷ் தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு மரத்தடியில உட்காந்து பார்ட்டி பண்ணிக்கிட்டு இருந்தான். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரமேஷ புகழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவன்கிட்ட இருந்த லட்ச ரூபாவை எல்லாரும் பகிர்ந்துகிட்டாங்க. அப்படியே சாயந்தரமாச்சு. அனாமிகாவும் சாரதாவும் சிக்கன் pizza வை விற்க ஆரம்பிச்சாங்க. வந்தவங்கள்ட்டெல்லாம் பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு தேவையான சிக்கன் pizza வை கொடுத்தாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் அர்த்த ராத்திரி Anamika தனியா தள்ளு வண்டிய வீட்ல இருந்து எடுத்துட்டு போறத பிரசாத் பார்த்தாரு. அனாமிகாக்கே தெரியாம அவளுக்கு பின்னாடி பின்தொடர்ந்து போனாரு. ஒரு மரத்தடியில நின்னுக்கிட்டு,
இந்த ராத்திரி வேளையில மருமக எங்க போறா?
அப்படின்னு மெதுவா மெதுவா அனாமிகாவ பின்தொடர்ந்தாரு. அப்போ Anamika கோழி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்த சோமுவோட கோழி பண்ணைக்கு போனா. அத பார்த்து,
என்னது இது? சோமுவோட கோழி பண்ணைக்கு வந்திருக்கா. இங்க என்ன பண்ண போறா?
அப்படின்னு மருமகளை கவனிச்சுட்டே இருந்தாரு. சோமுவும் அனாமிகாவும் பேசிட்டு இருந்தாங்க. Anamika பணத்தை எடுத்து சோமு கிட்ட கொடுத்தா. சோமு அந்த பணத்தை எடுத்து வச்சுக்கிட்டு வெயிட்டா இருந்த ஒரு மூட்டையை எடுத்து வண்டி மேல வச்சாரு.
கெட்டுப்போன கோழி இறைச்சிலாம் இதுல இருக்கு. யாரும் பாக்கல. ஜாக்கிரதையா எடுத்துட்டு போங்க. அதிக பணத்துக்காக நீங்க செய்யற இந்த விஷயம் உங்க அத்தைக்கு தெரியலனா நீங்க எவ்ளோ பெரிய புத்திசாலின்னு தெரியுது. ஜாக்கிரதமா.
நீ கூட ஜாக்கிரதையா இருந்துக்கோ. Anamika தள்ளுவண்டிய தள்ளிக்கிட்டு போனா. பிரசாத் சோமு கிட்ட வந்தாரு.
ஐயா, நீங்களா? என்னாச்சு இந்த ராத்திரி வேளையில என்ன தேடி இங்க வந்திருக்கீங்க? நான் எதுக்கு வந்திருக்கேன்னு உனக்கு தெரியும்ல? பதில சொல்லு.
அது நீங்க பாருங்க, நான் எவ்ளோ சொன்னாலும் Anamika அம்மா கேட்கவே இல்ல. கெட்டுப் போன கோழிங்கள கொறஞ்ச விலை கொடுத்து வாங்கிட்டு போறாங்க. என்னது, கெட்டுப் போன கோழிய வாங்கிட்டு போறாளா? கொண்டு போய் என்ன பண்றா? அதாங்கய்யா, சிக்கன் பீட்சாவ தயார் பண்ணி விக்கறாங்க. என்னது, நாங்க பாழான கோழில சிக்கன் pizza செய்றோமா? ஆமாங்க, இந்த விஷயம் சாரதா அம்மாக்கு கூட தெரியாது. சொல்லிருப்பாங்கன்னு தான் நான் நினைச்சேன். சொல்லலன்னு எனக்கு இப்ப தான் புரியுது. என்ன மன்னிச்சிருங்க. பாழான கோழிக்கு ஏதோ கொஞ்சம் பணம் வருதேன்னு பேராசைல இப்படி வித்துட்டேங்க, அவ்ளோ தான். தெரியாம செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு இருக்கு சோமு. ஆனா தெரிஞ்சே செய்யற தப்பு பாவத்துக்கு சமம். உனக்கு தெரியாம அந்த பீட்சாவ உன் குழந்தைங்களே சாப்பிட்டாங்கன்னா? நல்லா தான் கேக்குறீங்க ஐயா. ஒருவேள நான் செய்யலனாலும் பக்கத்துல இருக்கவங்க இத செய்ய மாட்டாங்களா சொல்லுங்க. ஓஹோ, அவன் மண்ண திங்கறான்னா நீயும் திங்குவியா, அப்படிதானே?
அப்படின்னு கேட்ட கேள்விக்கு சோமு கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலுமே வரல. பிரசாத் அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தாரு. சாரதா பெட்ல உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. இந்த வேளையில எங்க போயிட்டு வரீங்க?
நம்ம மருமக செய்யற வேலைக்கு நீ இப்படி உதவி செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல.
கெட்டுப் போன கோழிங்கள பத்தி உங்ககிட்ட சொல்லணும்னு எப்பவோ நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா மருமக தான் சொல்ல விடலங்க.
நம்ம ரூம்ல நம்ம மட்டும் தானே இருக்கோம். சொல்லணும்னு நினைச்சா எப்பவோ சொல்லிருக்கலாமே.
தப்பு நடந்து போச்சுங்க. அவளுக்கு புத்தி வரா மாதிரி நீங்க தான் செய்யணும்.
அதுதான் என்ன செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இப்பதான் என் மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்குங்க அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அன்னிக்கு ராத்திரி அப்படியே போச்சு. மறுநாள் சாயந்தரம் ஹரிஷையும் பவ்யாவையும் கூப்பிட்டுக்கிட்டு பிரசாத் Anamika வோட கடைக்கு வந்தாரு. என்ன மாமா, குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு இங்க வந்திருக்கீங்க?
குழந்தைங்க சிக்கன் pizza வேணும் வேணும்னு அடம் புடிச்சுக்கிட்டு இருக்காங்கம்மா.
அப்படின்னா எங்கேயாவது கூட்டிட்டு போய் பசங்களுக்கு பீட்சாவை வாங்கி கொடுக்கலாம் இல்லையா மாமா?
மறந்துட்டியா மருமகளே, நீங்க விக்கறதும் pizza தான். நீங்களே pizza விக்கும்போது நான் எதுக்கு வேற எங்கேயோ போய் சாப்பிடணும்? சொல்லு மருமகளே.
அப்படின்னு கேட்டதும் Anamika டென்ஷன் ஆயிட்டா. நம்ம கிட்ட எதுக்காக மாமா? நம்ம கிட்ட வேண்டாம்.
எதுக்குமா?
நம்ம செய்யறத நம்மளே சாப்பிட்டா எப்படி மாமா? குழந்தைங்கள வேற எங்கேயாவது கூட்டிட்டு போங்க. அங்க பணம் கொடுத்து சாப்பிடலாம்ல, அங்க கூட்டிட்டு போங்க.
சாரதா, எனக்கும் குழந்தைங்களுக்கும் chicken pizza எடுத்துட்டு வா.
எடுத்துட்டு வரேங்க அப்படின்னு சாரதா சிக்கன் பீட்சாவை பிளேட்ல வச்சு கொண்டு வந்தாங்க. பிரசாதும் குழந்தைங்களும் அதை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது Anamika வேகமா வந்தா.
என்னாச்சும்மா? ஏன் கீழ தட்டி விட்ட? ஏன்?
அப்படின்னு பிரசாத் கேட்டதும் அங்க chicken pizza சாப்பிட்டவங்களுக்குலாம் சந்தேகம் வந்தது. Anamika அங்க கொஞ்சம் கூட நிக்காம குழந்தைங்கள கூட்டிக்கிட்டு போயிட்டா. பிரசாதும் சாரதாவும் மன்னிப்பு கேட்டு அவங்களையெல்லாம் அங்கிருந்து அனுப்பினாங்க. கொஞ்ச நேரம் போனதும் எல்லாரும் வீட்டுக்கு வந்தாங்க.
என்னாச்சுமா?
கெட்டுப் போன சிக்கன வச்சு சிக்கன் பீட்சாவ செஞ்சு வித்துக்கிட்டு இருக்கோம் மாமா.
அப்படி செய்யறது தப்பில்லையா? உனக்கு குழந்தைங்க இருக்கா மாதிரி மத்தவங்களுக்கும் இருக்கும்ல. அவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா பேராசைக்காக இப்படி பண்ணலாமா சொல்லு? நமக்கு வெட்டின குழியில நம்மளே விழுவோமா?
புரிஞ்சிருச்சு மாமா, இனிமே இத பண்ண மாட்டேன். கொஞ்ச நாள் போனதும் Anamika முன்னாடி மாதிரி இல்லாம சுத்தமான பீட்சாவ எந்தவித கலப்படமும் இல்லாம சிக்கன் பீட்சாவ விக்க ஆரம்பிச்சா. அவளோட வியாபாரமும் நல்லபடியா நடந்துச்சு. குடும்பத்திலயும் குழப்பம் இல்லாம போச்சு. துபாய் கண்ட்ரில ஒரு சின்ன ரூம் எடுத்துக்கிட்டு ரமேஷ் ஆனந்துங்கிற ஃப்ரெண்ட்ஸ் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ரெண்டு பேரும் கிடைச்ச வேலைய செஞ்சுக்கிட்டு கிடைச்ச சாப்பாட சாப்பிட்டுக்கிட்டு சாப்பாடு இல்லாதப்போ தண்ணிய குடிச்சு வயித்த நிரப்பிப்பாங்க. ஒரு நாள் ராத்திரி ரெண்டு பேரும் அவங்கவங்க குடும்ப கஷ்டத்தை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க.
Anamika அண்ணி அவ்ளோ சொன்னதுக்கு அப்புறமா கூட நீங்க இப்படி வீட்டை விட்டு வந்தது எனக்கு பிடிக்கல ரமேஷ் அண்ணா. உண்மைய சொல்லணும்னா எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு. ராத்திரி பகலுன்னு பார்க்காம அம்மா அப்பாக்காகவும் பொண்டாட்டி புள்ளைங்களுக்காகவும் வேலை செய்யணுமா? வயசான அப்பா அம்மா மட்டும் இல்ல, வயித்துல பொறந்த குழந்தைங்க, கட்டுன மனைவி, எல்லாருக்கும் ஏதாவது ஒரு ஆரோக்கிய பிரச்சனை, இறப்பு பொறப்பு, அப்பா எல்லாத்துக்கும் பணம் தேவை. அதான் எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு. எவ்ளோ விரக்தி வந்தாலும் Anamika அண்ணி விரக்தி வந்துருச்சுன்னு சொல்லி உங்களை விட்டுட்டு எங்கேயோ போகல இல்லையா? குடும்ப கஷ்டத்துக்கு நான் பக்கோடா வியாபாரம் பண்றேன், மாமனார் மாமியார நான் பாத்துக்கறேன், குழந்தைங்கள அவங்க பாத்துப்பாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமும் நீங்க இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறது, அத சொல்லும்போது கொஞ்சம் யோசிச்சிருந்தா நான் இவ்ளோ தூரம் வந்திருக்க மாட்டேன். நான் முடிவெடுத்த நேரத்துல அம்மா அப்பா மனைவி மக்கள் எந்த ஞாபகமும் இல்ல. அவங்கள விட்டுட்டு வர்றது தான் நல்லதுன்னு தோணுச்சு. அதனால தான் எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா எப்படியோ துபாய்க்கு வந்து சேர்ந்துட்டேன். ரெண்டு நாள் பிளாட்ஃபார்ம்லயே படுத்திருந்தேன். வேலை தேடினப்ப தான் நீ எனக்கு கிடைச்ச. Anamika அண்ணி உங்களுக்கு கொடுத்த மாதிரி என் மனைவி எனக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணியிருந்தானா நான் இந்த துபாய்க்கே வந்திருக்க மாட்டேன். என் மனைவிக்கு பண பைத்தியம் பிடிச்சிருக்கு. எவ்ளோ பணம் கொடுத்தாலும் இன்னும் இன்னும்னு கேட்டுக்கிட்டே இருப்பா. அவ தொல்லை தாங்க முடியாம தான் நான் இப்படி துபாய்க்கு வந்துட்டேன். நான் இங்க வந்து ஒரு மாசம் ஆச்சு. அங்க எல்லாரும் எப்படி இருக்காங்க? குழந்தைங்க, அம்மா அப்பா, Anamika லாம் நல்லா இருக்காங்களா? ஒரு வார்த்தை கூட பேசல, ஒரு ஃபோன் கூட பேசலையே
அப்படின்னு ரமேஷ் கவலையோட கண்ணீர் விட்டான். பெட்ல சோகமா உட்கார்ந்துட்டு இருந்த மருமக Anamika கிட்ட மாமியார் சாரதா வந்தாங்க. மருமகளே, நீ எவ்ளோ உட்காந்து ஃபீல் பண்ணாலும் விரக்தி வந்துருச்சுன்னு போனவன் திரும்ப வர போறதில்ல, நம்ம கஷ்டமும் தீர போறதில்ல. அவன் வீட்டை விட்டு போய் ஒரு மாசம் ஆயிடுச்சு. ஒரு ஃபோன் கூட பண்ணலனா அவனுக்கு நம்ம மேல எவ்ளோ விரக்தி இருக்கும்னு யோசி. உங்களுக்காக எனக்காக இல்லனாலும் குழந்தைங்களுக்காக வருவார்னு இந்த ஒரு மாசம் உங்கள மாதிரி நானும் பொறுமையா காத்திருந்தேன். ஏண்டிம்மா, அவனுக்காக காத்திருந்து காத்திருந்து கண்ணு தான் பூத்து போகுமே தவிர அவன் வரா மாதிரி தெரியல. இப்ப நம்ம வீட்ட விட்டு ஓடிப்போன அவன பத்தி நினைக்கிறத விட ஆக வேண்டிய காரியம் என்னன்னு பாக்கணும். குழந்தைங்கள பத்தி தானே யோசிக்க சொல்றீங்க அத்த? ஆமாமா, ஓடி போனவனுக்காக வாழற குழந்தைங்களோட வாழ்க்கைய கெடுக்க கூடாதுல்ல. ஏதோ நம்மளால முடிஞ்ச வேலைய செஞ்சுக்கிட்டு நம்ம வாழணும். குழந்தைங்கள படிக்க வைக்கணும்ல. முடிஞ்ச வேலைனா என்ன அத்த? எனக்கு சமைக்கிறத தவிர வேற எதுவும் தெரியாது. எங்கேயாவது சமையக்காரி வேணும்னா சொல்லுங்க அத்த, நான் அங்க போறேன். சரி மருமகளே, வாசல்ல இருக்க உங்க மாமா உன்னை கூப்பிட்டாரு. நீ கவலையில உட்கார்ந்திருந்தத பார்த்து வந்த விஷயத்தையே மறந்துட்டேன். வாம்மா, அவரு எதுக்கு கூப்பிட்டாருன்னு போய் கேப்போம் அப்படின்னு அங்கிருந்து சாரதா போனாங்க. பின்னாடியே Anamika வும் வந்துட்டு இருந்தா. வெளியில நாற்காலியில பிரசாத் உட்கார்ந்திருந்தாரு. அவருக்கு பக்கத்துல சாரதா நின்னுட்டு இருந்தாங்க. மாமா, கூப்பிட்டீங்களா?
ஆமாம்மா, இப்ப நாம ரமேஷ பத்தி நினைச்சு கவலைப்படுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லம்மா. நீ நல்லா சமைக்கிறவ, ஏதாவது வியாபாரம் பண்றியாம்மா?
என்னது வியாபாரமா? என்னாலயா? அதெல்லாம் முடியாது மாமா. பயப்படாதடிமா, நானு உன் மாமா குழந்தைங்க எல்லாரும் சேர்ந்து செய்வோம். எப்போதும் உனக்கு நானும் உன் மாமனாரும் கூடவே இருப்போம். அப்படின்னா சரிங்க அத்த. நீங்க இருக்கீங்கன்னா நான் எந்த வியாபாரம் வேணாலும் செய்யறேன்.
நல்லது மருமகளே, இப்படியே தைரியமா இருக்கணும். சொல்லுமா, என்ன வியாபாரம் பண்ற? எவ்ளோ செலவாகும்? எங்க செஞ்சா நல்லா இருக்கும்னு யோசிச்சு பாருமா.
மாமா, குளிர்காலத்துல சூடா ஏதாவது இருந்தா சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்ல, எனக்கு சிக்கன் பக்கோடா ரொம்ப நல்லா செய்ய வரும். அதனால அதையே வியாபாரமா பண்ணலாம்.
அப்படியே செய்யலாம். நீ என்ன சொல்ற சாரதா?
மருமக சொல்றது நல்லாதான் இருக்கு. நம்ம மருமக எல்லாத்தையும் நல்லாதான் செய்வா. அதுல இந்த சிக்கன் பக்கோடாவை ரொம்ப அருமையா செய்வா. இந்த வியாபாரத்தையே நம்ம பண்ணுவோம்.
மருமகளே, இந்த சிக்கன் பக்கோடா வியாபாரத்தை செய்யறதுக்கு எவ்ளோ செலவாகும்? அதுக்கு என்னென்ன வேணும்?
அப்படின்னு பிரசாத் கேட்டதும் Anamika லிஸ்ட் கொடுத்தான். பிரசாத் அதையெல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கு வீட்டை விட்டு கிளம்புனாரு. இப்படி ஏன் நாட்கள் போச்சு. Anamika மெயின் ரோட்ல ஒரு சின்ன ஸ்டால வச்சு சுட சுட சிக்கன் பக்கோடா விற்க ஆரம்பிச்சா. பிரசாத் கல்லாப்போட்டியில உட்கார்ந்தாரு. சாரதாவும் குழந்தைங்களும் எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படியே ஒரு வாரம் போச்சு. பையன் சம்பாதனை இல்லாத சாரதா குடும்பம் ஒரு வருஷம் வரவுக்கு செலவுக்கு கஷ்டப்பட்டாலும் இப்போ மருமகளோட சம்பாத்தியத்தால எந்த பிரச்சனையும் இல்லாம வாழ்ந்தாங்க. அன்னைக்கு ஒரு நாள் ஈவினிங் ரொம்ப பனியா இருந்தது. மாமியாரும் மருமகளும் வழக்கம் போல சிக்கன் பக்கோடா வியாபாரத்தை செஞ்சுட்டு இருந்தாங்க. சுட சுட சிக்கன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. வாங்கய்யா வாங்க, ஃப்ரெஷ்ஷான சிக்கன் பக்கோடா. இந்த குளிருக்கு கதகதப்பா சுட சுட சிக்கன் பக்கோடாவை சாப்பிடுங்க. ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப சாப்பிட தோணும் அப்படின்னு Anamika சிக்கன் பக்கோடாவை வித்துட்டு இருந்தா. சுட சுட சிக்கன் பக்கோடா சாப்பிடுறதுக்காக வந்தவங்களுக்கு சாரதா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நேரம் போயிட்டே இருந்தது. ராத்திரி பத்தரை மணிக்கு தள்ளு வண்டியில பாத்திரத்தெல்லாம் வச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. வழியில ஒரு இடத்துல பிச்சைக்கார மாதிரி நின்னுட்டு இருந்த ரமேஷ் Anamika வையே பாத்துக்கிட்டு இருந்தான். Anamika பயந்து போய், அத்த, நம்ம இந்த வழி போக வேண்டாம், வேற வழியா வீட்டுக்கு போவோம். வாங்க அத்த. என்ன ஆச்சுமா, அவன் உன்னைய பாக்கறானா? ஆமா அத்த, அதோ அங்க நின்னு என்னைய பாக்கறான் பாருங்க. நான் பார்க்க மாட்டேன்டிமா, அங்க நிக்கறான்னு சொல்ற. அங்க பார்த்தேன்னா அங்க ஒருத்தரும் இருக்க போறதில்ல. இப்ப பாருங்க அத்த, அங்க நிக்கிறான் அத்த அப்படின்னு சொன்னதும் சாரதா திரும்பி பார்த்தாங்க. அங்க ரமேஷ் இல்ல. அனாமிகாவ கோபமா முறைச்சாங்க சாரதா. Anamika எதுவும் பேசாம தள்ளு வண்டிய தள்ளிட்டு போனா. வேற வழியா மாமியாரும் மருமகளும் போயிட்டு இருக்கும்போது ரமேஷ் அங்க இருந்தான். சோகமா உட்கார்ந்துட்டு இருந்த ரமேஷ பார்த்தாங்க. அத்த, நான் சொன்ன பிச்சைக்காரன் இவன் தான். இப்பவாவது என்ன நம்புங்க. அவன் எப்படியோ நம்மள ஃபாலோ பண்ணி இங்க வந்துட்டான் அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதா வேகமா போய் அந்த பிச்சைக்காரனை அடிச்சாங்க. ரமேஷ் அழுதுகிட்டு இருந்தான். சாரதா அடிச்சு அடிச்சு கலைச்சிட்டாங்க. நாளையில இருந்து இங்க இருக்கவே கூடாது, போ, எங்கேயாவது போ. இங்க இருந்த தெரிஞ்சவங்கள கூப்பிட்டு உன் கையு கால முறிச்சு போட்டுருவேன், போ அப்படின்னு அவன பயமுறுத்துனாங்க.
பையன் எங்க இருந்தாலும், எப்படி இருந்தாலும், எவ்ளோ கூட்டத்துல இருந்தாலும் பெத்த அம்மா கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க. வெறும் ஆறு மாசத்துல என்ன அடையாளம் தெரியாம போயிடுச்சா அப்படின்னா நான் எந்த கோலத்துல இருக்கேன்னு எனக்கு புரியுது.
அப்படின்னு சொன்னதும் சாரதாவும் அனாமிகாவும் ஷாக் ஆயிட்டாங்க. ரமேஷ் அங்கிருந்து வேகமா போனான். மாமியாரும் மருமகளும் போய்கிட்டு இருந்த ரமேஷ் பின்னாடியே போனாங்க. ரமேஷ பார்த்தாங்க, கண்ணீர் விட்டாங்க. டே ரமேஷா, என்னடா இப்படி ஆயிட்ட? உன்னை இப்படி பாக்கறதுக்கா நான் உயிரோட இருக்கேன்? ஐயோ கடவுளே, எனக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்னு அழுதுகிட்டு இருந்தாங்க. ரமேஷும் அழுதுகிட்டே,
Anamika, குழந்தைங்க எப்படி இருக்காங்க?
அப்படின்னு கேட்டதும் அனாமிகாவோட துக்கத்தை அடக்க முடியாம ரமேஷ வந்து கட்டி புடிச்சுக்கிட்டு ஓன்னு அழுதுகிட்டே இருந்தா. கொஞ்ச நேரம் போனதும் பிச்சைக்கார மாதிரி இருந்த ரமேஷ வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. பிரசாத்துக்கு ரமேஷ அடையாளம் தெரிஞ்சது. சந்தோஷமா
தம்பி ரமேஷா, அப்பா
அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் கட்டி புடிச்சுக்கிட்டாங்க, அழுதாங்க. கொஞ்ச நேரம் போனதும் ரமேஷ கூப்பிட்டுக்கிட்டு எல்லாரும் உள்ள போனாங்க.
அம்மா பசிக்குதும்மா.
அப்படின்னு ரமேஷ் கேட்டதும் அவங்க அம்மா மனசு தாங்கல. கொஞ்சம் கூட லேட் பண்ணாம சாப்பாடு குழம்ப ஊத்தி சாரதா ரமேஷ் கிட்ட வந்தாங்க. சாப்பிடுப்பா சாப்பிடு, இவ்ளோ நாள் எங்க இருந்தியோ என்ன சாப்பிட்டியோ, சாப்பிடுப்பா வயிறார சாப்பிடு அப்படின்னு சொன்னாங்க. ரமேஷ் வயிறார சாப்பிட்டான். தூங்கிக்கிட்டு இருந்த குழந்தைங்க கிட்ட வந்தான். ஹரிஷையும் பவ்யாவையும் பார்த்த உடனேயே ரமேஷால கண்ணீர் அடக்க முடியல. அன்பா குழந்தைங்கள தடவி கொடுத்தான். Anamika அங்க வந்தா. ரமேஷ் அனாமிகாவை பார்த்து,
உன் பேச்ச நான் அன்னிக்கே கேட்டிருக்கணும் Anamika. என்ன மன்னிச்சிருவியா? நீ இல்லாம ஆறு மாசம் நரகம் மாதிரி இருந்தது.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க எங்க போனாலும் எவ்ளோ நாள் இருந்தாலும் எங்கள தேடி கடைசியா வீட்டுக்கு வந்திருக்கீங்கல்ல, அதுவே போதுங்க அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அன்னைக்கு நாள் அப்படியே போயிடுச்சு. மறுநாள் காலையில ரமேஷ் தாடியெல்லாம் எடுத்துட்டு குளிச்சு சுத்தமா இருந்தான். Anamika அதை பார்த்து சந்தோஷப்பட்டான். அப்பா, எங்களை விட்டுட்டு நீங்க எங்க போனீங்க?
ஆமாம்பா, இவ்ளோ நாள் கழிச்சு இப்பதான் ஞாபகம் வந்ததா உங்களுக்கு?
உங்கள நான் என்னைக்கும் மறந்ததே இல்லடா. எப்போதும் என் கண்ணுல தான் இருப்பீங்க. நீங்க என் உயிரு, என்னோட வாழ்க்கை.
அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள அன்போட அணைச்சுக்கிட்டான். அன்னையில இருந்து Anamika வோட சேர்ந்து சிக்கன் பக்கோடா வியாபாரத்தை சேர்ந்து செஞ்சாங்க. குடும்பத்தையும் காப்பாத்துனாங்க.